நங்காஞ்சி_அணை எங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? திண்டுக்கல் மாவட்டம் இடையகோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அணை தாங்க நங்காஞ்சி_அணை. வடகாட்டு மலைப்பகுதிகளில் நீர் உற்பத்தியாகி தலையூத்து அப்படிங்கிற இடத்துல சிற்றருவியாக விழுந்து அதுக்கப்புறமா நங்காஞ்சி அணைக்கு வருதுங்க. நங்காஞ்சி அணையிலிருந்து மீண்டும் செல்லக்கூடிய உபரிநீர் அமராவதி ஆற்றில் போய் கலந்துருதுங்க. அந்த அமராவதி ஆற்றில் கலக்கறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நங்காஞ்சி அணையை பற்றி தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அறுபது ஏக்கர் பரப்பளவில் நீர் தேக்கப்பட்டு அதை விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுலேயே கட்டியிருக்காங்க இந்த அணையை. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்தீங்கன்னா உங்களால் எங்கே மீன் வாங்கிட்டு போக முடியுங்க. இயற்கை எழிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிகவும் பிரம்மாண்டமான அணைங்க. இந்த அணையை பற்றி தான் பல சுவாரஸ்யமான தகவல்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நங்காஞ்சி_அணை, அதாவது இடையகோட்டையில் இருக்கக்கூடிய நங்காஞ்சி அணையில் தாங்க இருக்கோம். இந்த நங்காஞ்சி அணையில் உபரிநீர்லாம் எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகாட்டு மலைப்பகுதியில் உற்பத்தி ஆகி அங்கிருந்து வந்து பரப்பலாறு அணைக்கு வந்துருதுங்க. பரப்பலாறு அணைந்து மீண்டும் அங்கிருந்து வர உபரிநீர்களோட சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம விருப்பாட்சியில் இருக்கக்கூடிய தலையூத்து அருவிக்கு வந்துடுதுங்க. தலையூத்து அருவி பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அங்கிருந்து விருப்பாட்சி அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்து அரசப்ப வில்லைப்பட்டி, தங்கச்சிமப்பட்டி, சவ்வாதுப்பட்டி அப்படிங்கிற சிற்றூர்களையெல்லாம் கடந்து அடுத்தபடியே நம்ம இடையகோட்டையில் இருக்கக்கூடிய நங்காஞ்சி அணைக்கு வந்துடுதுங்க. இப்போ நங்காஞ்சி அணையில் பார்த்தீங்கன்னா தண்ணிங்கிற அளவு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. மழைக்காலம் வர வர இன்னும் தண்ணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இங்கே நங்காஞ்சி அணையில் தண்ணி கம்மியாக இருந்தாலும் இங்கே பாருங்கள் எவ்வளவு தூரம் கட்டி விட்டு எவ்வளவு ஹைட்டில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இருபது அடிங்க, இருபத்தி ஒரு புள்ளி ஐம்பது அடிங்க, மூவாயிரத்தி எழுநூற்றி இருபது அடி நீளம்ங்க. இங்கிருந்து லாங்கு ஒரு இருபது ஹெக்டேக்கர், அதாவது அறுபது ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப பிரபலமாக அமைஞ்சிருக்குதுங்க நம்ம நங்காஞ்சி_அணை. இங்கிருந்து வர்ற உபநீர்லாம் வந்து கோவிந்தாபுரம் அப்படிங்கிற சிற்றூர்ல கடந்து குடகநாட்டுக்கு போய் குடகநாட்டிலிருந்து அமராவதி அணை, அமராவதி ஆறு, அமராவதி ஆறுலேருந்து காவிரி ஆறுக்கு போயிருதுங்க. காவிரி ஆறுலேருந்து கடலுக்கு போயிருது. இவ்வளவு தூரம் பயணிக்குதுங்க நம்ம நங்காஞ்சி அணையில் இருக்கிற உபரிநீர்கள்லாம். இவ்வளவு தூரம் பயணிக்கக்கூடிய நங்காஞ்சி அணையை பற்றி நம்ம பல தகவல்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நண்பர்களே, இப்போ நம்ம நங்காஞ்சி அணையில தான் இருக்கோம். நங்காஞ்சி அணையில் மேலே ஏறக்கு படிகள் அப்படின்னா அவ்வளவு தெளிவான வகையில் இல்லை, அதான் உண்மை. இப்போ பாருங்க, அப்படியே நம்ம மேலே ஏறலாம். சும்மா கல்லுகளில் சிமெண்ட்ல கட்டி விட்டுருக்காங்க நங்காஞ்சி அணையில். அப்படியே மேலே போனீங்கன்னா நீங்கள் நங்காஞ்சி அணையை பார்க்கலாம். இப்போ நம்ம கூட வந்து நம்ம இன்னைக்கு தம்பி வந்திருக்காப்புல, அவினாஷ். ஹாய் சொல்லு.
ஹாய்.
அவினாஷ் கூட வந்திருக்காப்புல. பாருங்க, இப்போ நம்ம நங்காஞ்சி அணைக்கு மேலே இருக்கோம். பின்னாடி உங்களுக்கு நங்காஞ்சி அணையில் இருக்க தண்ணி உபரிநீர்லாம் காமிக்கிறேன், எப்படி தேங்கி கிடக்குது அப்படிங்கிறத பாருங்க. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் நங்காஞ்சி அணையில் தண்ணி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஆறு அடி தண்ணி இருக்குது. மழைக்காலம் நீ வந்துருச்சு, நீ வர வர தண்ணி சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரிசல் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது மீன் பிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நீ அங்கே போகலாம், அங்கே போயிட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்லைன்னா மழையை பற்றி ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு சொல்லிட்டு மீன் இருக்கா அப்படிங்கிறத என்ன கேட்டு மீன் வாங்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்கலாம். கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு அறுபது அறுபது ஒரு நூறு ஏக்கர் பரப்பளவுலையாவது இருக்குங்க. அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் பரப்பளவில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே தான் தண்ணி நம்பினா உபரிநீர் வந்து நம்பி வெளியே போகிறதுக்கான இடம். சும்மா சூப்பராக இருக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஐநூ ஐநூறு அடிக்கு நீளம். அவ்வளவு தண்ணி, எவ்வளவு தண்ணி வந்தாலும் நம்பி உபரிநீர் வெளியே போகிறதுக்கு நல்லாவே கட்டி விட்டுருக்காங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி கிடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி வெளியே வருது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வழியாக தான் போனால் தான் நம்ம அந்த பரிசல் இருக்கிற இடத்துக்கு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வாய்க்கால்களுக்கு தண்ணி விட திறந்து விடுறக்கான இடம், மதகுகள்லாம் பின்னாடி இருக்குது. இப்போ நம்ம படியில் மேலே ஏறிட்டு இருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா அணைக்கு நல்லா டெம்பர் சைடில் வந்துடுங்க. அப்போ தான் நீங்கள் வாய்க்கால்கள் பார்த்துட்டு பரிசல் கிட்டே போய் பார்க்க முடியும், அணையும் கிட்டே போய் பார்க்க முடியும். வாங்க உங்களுக்கு காமிக்கிற பாருங்க மதகு எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சும்மா இந்த இடத்துல சூப்பராக இருக்குதுங்க. இங்கேருந்து கொஞ்சம் அந்த அந்த சைடு மாதிரி போவீங்க, நீங்கள் இறங்கி போனீங்க அப்படின்னா பரிசலுக்கு போகலாம். அங்கே பெரிய ஒரு போட்டு கூட இருக்குதுங்க. வாங்க இங்கே பாருங்க, மதகு திறந்து வரக்கான சாவின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மதகு போடுறது போய் அடிச்சிட்டா இப்போ போட்டிருக்குது. தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, இருந்தாலும் அதையும் போறக்கெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படின்னு பாருங்க சைடில். இங்கே பாருங்க, தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, ஆனாலும் அதுக்கும் சட்டரை போட்டு அடைச்சிருக்காங்க. ஏன்னா அதுவும் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக. அணையில் கொஞ்சமாக தண்ணி இருப்புங்கிறது இருக்கணுங்கள. நான் சொன்னேன் இல்லைங்க, அங்கே தான் உபரிநீர் வெளியேறது, அது அங்கே இருக்குது, அங்கே தான் உபரிநீர் வெளியேறது. சில போட்டை பார்க்கறக்கான கீழே இறங்கி போகலாம் அப்படின்னு சொன்னோம்ல, அதுக்குன்னு தனி வழிகள் கிடையாதுங்க. இந்த அணைக்கு உள்ளே தாங்க இறங்கி போகணும், மெதுவாக இறங்கி போகிற மாதிரி இருக்குது. அதாவது கல்களை உள்ள அடுக்கியிருப்பாங்கல்ல, அணை வந்து தண்ணி தழுவும் போது அரிக்காமல் இருக்கிறதுக்கு, அது வழியாக நீங்கள் அந்த கங்குல வந்து காலை வச்சு தான் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வர்றீங்க, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் மெதுவாக பார்த்து இறங்குங்க. காலை வந்து பார்த்து வைங்க, அப்போ தான் இல்லைன்னா வலிக்குட்டா உருண்டுருவோம். இப்போ பின்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நம்ம தம்பியை பாருங்க எப்படி இறங்கிட்டு இருக்கான்னு பாருங்க. செருப்பு கழட்டிக்கிட்டா காலில் நல்லா கிரிப்பாக இருக்குமில்லங்க, அதனால தம்பி செருப்பு கழட்டிக்கிட்டா பாருங்க. இப்போ நான் அப்படியே மெதுவாக கீழே இறங்கி வந்தாச்சு. ரொம்ப மெதுவாக வாங்க, உங்களுக்கு உள்ளே இறங்கும் போது கீழே இழுக்கிற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே பார்த்தோம்லங்க, மதகு சொன்னேன்ல, மதகு அங்கே தான் சட்டர் போட்டிருப்பாங்க வாய்க்காலுக்கு. இதுதான் வாய்க்கால், தண்ணி இங்கே வந்து தேங்கி அந்த வழியாக வந்துடும். இப்போ நம்ம கீழே இறங்கியாச்சு. இங்கே ஒரு போட் இருக்குங்க, அது என்னன்னு தெரில. மழை அதிகமாக பெஞ்சது அப்படிங்கும் போதெல்லாம் தண்ணி இங்கே தேங்கி நின்னா போட்லாம் கூட்டிகிட்டு போவாங்களா என்ன பழசா அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு என்னன்னு தெரில. ஏன்னா இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கோம். வாங்க இறங்கி போகும்போது ரொம்ப பார்த்து போங்க, ஏன்னா இதெல்லாம் தடுப்பணை அணைக்குள்ளே இருக்கும், காடு காடு மாதிரி இருக்குது. ஏன்னா தண்ணி அதிகமாக வரும்போது இந்த மட்டம்லாம் தேங்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த போட்டுக்கு பக்கமாக வந்தாச்சு. இந்த போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய போட்டுங்க. அது என்ன காரணம்னு தெரியல, இன்ஜின்லாம் இல்லைங்க. நம்ம இப்போ முன்னாடியே வந்து பார்த்துட்டோம். ரொம்ப பழைய போட்டுங்க. ஆனால் சும்மா இங்கே உள்ளே இருக்குது. ஆனால் ரொம்ப பார்க்கறதுக்கு கண்டிஷன்லாம் இருக்குது. அதாவது இன்னும் வேலை செஞ்சு சீட்லாம் மாட்டி இன்ஜின் பின்னாடி இங்கே இங்கே தான் நம்ம இன்ஜின் மாட்டுவாங்க, அங்கே இன்ஜின் மாட்டி ஓட்டினா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மழை தண்ணி பெஞ்சு இப்போ உள்ள ரொம்ப காமெடியாகவே இருக்குதுங்க. பாருங்க, இன்னும் நம்ம பரிசலுக்கு போகணும்னா அவ்வளோ தூரம் நடக்கணுங்க. இப்போ உங்களுக்கு போட்டை காமிக்கிறதுக்காக நம்ம அங்கேருந்து இந்த வழியாக வந்தோம். அந்த வழியாக இன்னும் போனோம்னா அப்படியே மெதுவாக போனோம்னா பரிசலை பார்த்துட்டு தண்ணி இப்போ எவ்வளோ இருந்தாலும் பக்கத்தில் போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாமுங்க. இப்போ நம்ம போட்லேருந்து வழிக்கு வந்தாச்சு. இந்த வழி உங்களுக்கு நல்லாவே நல்லா இந்த வழிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போனோம்னா பரிசலை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பரிசலையும் பார்த்துட்டு இங்கே மீன் இருக்குதா அப்படிங்கிறது என்ன கிட்டே போய் பார்த்தோம்னா நல்லா தெரியும் இல்லைங்க. கிட்டே போய் பார்த்துட்டு தண்ணி இருக்கிறது எல்லாமே பார்க்கலாம். பரிசல் கிட்டத்தட்ட ஒரு பத்து பரிசல் இருக்குதுங்க. இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது நம்ம சித்தப்பா என்ன சொன்னாருன்னா, இங்கே வந்து காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் போனீங்கன்னா மீன் வாங்கிருக்கலாம், நேராகி போயிட்டே அப்படின்னாரு. பார்க்கலாம் இப்போ என்ன இருக்குது, ம மீன்லாம் இருக்குதா இல்லை மீன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. ஏன்னா தண்ணிங்கிறது கம்மியாக இருந்தாலும் ஒரு அஞ்சடி தண்ணிங்கிறது அணை ஃபுல்லாக இருக்கும்போது நம்ம நிறைய மீன் இங்கே இருக்குதுங்க. அதே மாதிரி பரிசல்ங்கிறது ஒரு இருபது பரிசல் பக்கமாக இருக்குதுங்க. இங்கேருந்து நம்மளால இருபது பரிசல் பார்க்க முடியுது. பாருங்க, அங்கெல்லாம் உங்களுக்கு கண் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய மீன் வலை வலைகள்லாம் பாருங்க, இங்கே அப்படியே எடுத்து ஓரமாக போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பழைய மீன் வலையா இல்லை இப்போ பிடிக்க பிடிச்சிட்டு காலையில் பிடிச்சிட்டு இப்போ அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்துல வச்சுட்டு போவாங்களா அந்த மாதிரியான்னு தெரியல. ம் சரி வாங்க, நம்ம கிட்ட போயிட்டு என்ன என்னங்கிறதெல்லாம் அப்படியே பார்க்கலாம். பாருங்க, நல்லா இருக்குதுங்க கிட்ட போக போக. நங்காஞ்சி அணையோட இப்போ தண்ணி இருக்கிற பகுதியில் தாங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப நேரமாக ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் பக்கமாக நடந்து அங்கிருந்து அங்கே அங்கிருந்து அங்கே தான் ஃபஸ்ட்டு வந்தோம். அங்கிருந்து நடந்து வந்து இப்போ இருபது நிமிஷம் அங்கேருந்து வண்டி நிறுத்திட்டு நடந்து வந்து இப்போ நம்ம தண்ணி பக்கத்தில் தான் இருக்கிறோம். உங்களுக்கு தண்ணி தெரியும்னு நினைக்கிறேன். கிட்ட வந்து பார்த்ததுக்கப்புறம் தண்ணி ரொம்ப தூரம் தெரியுதுங்க. அதாவது தண்ணி இப்போ இருக்கிற இடமே கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கர் பரப்பளவில் தண்ணி இருக்குது. அங்கே தான் தண்ணி வெளியே போகிற இடம். பாருங்க, பரிசல்கள் சொன்னேன்ல, இங்கே ஒரு இருபது பரிசல் பக்கமாக இருக்குது அப்படிங்கிறது. பரிசல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பரிசல் அங்கே ஒன்று இருக்குது. வலைகள்லாம் பாருங்க, இப்படி சாக்கு பையில போட்டு கட்டி வச்சுக்கிற மாதிரி துணி பையில போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. இங்கே ஞாயிற்றுக்கிழமை காலையில் மீன் விற்கிறாங்க. அதுக்கான அடையாளங்கள்ல நம்ம அங்கே நிறைய கறிக்கட்டைகள், மீன் தரிச்சு போட்டு வால் எலும்பு அந்த மாதிரி நிறைய இருந்தது. இங்கே பாருங்க, இங்கேயும் உங்களுக்கு பரிசல் தெரியும். அங்கே பாருங்க பரிசல்கள் எத்தனை அப்படியே அவங்க வேலையை முடிச்சுட்டு அப்படியே குப்பரைக்கே கமுத்தி வச்சுட்டு போயிடுறாங்க. தண்ணி அளவு கம்மியாக தாங்க இருக்குது. ஆனாலும் இதில் மீன்கிற அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம இங்கே இருக்கிற வந்தது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது. இந்த நிமிடத்துக்குள்ளேயே இங்கிருந்து ஒரு இருபது மீன்கள் நம்மளால் மேலே வந்துட்டு வந்துட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை பரிசல் இங்கே இருக்கிற காரணமே இங்கே மீன் இருக்கிறது அதிகம் அப்படிங்கிறதுனால தான் இத்தனை மீன் இத்தனை பரிசல்கள் இங்கே இருக்குது. தண்ணியோட அளவுங்கிறத நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போ பின்னாடி இருக்கிற நங்காஞ்சி அணையோட உபரிநீர், நங்காஞ்சி அணையில தேங்கி இருக்கிற தண்ணியெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் அங்கே ஒரு போட் இருக்குதுங்க. இன்னொரு போட்டு பரிசல் மாதிரி தெரிஞ்சுது, ரவுண்டாக தெரிஞ்சுது. அது போட்டா இல்லை பெ பெரிய பரிசலாங்கிறது நம்மளுக்கு தெரியல. வாங்க அதை போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம இன்னைக்கு கிளம்ப கிளம்பலாம். நம்ம வர்ற வழியில் ஒரு போட் இருக்குதுன்னு சொன்னாங்கல்லங்க. இப்போ அந்த போட்டில் தான் இருக்கிறோம். போட்டை பாருங்கள், இது நல்லா ப்ளூ கலரில், அது மஞ்சள் கலர் போட்டு, இது நல்லா ப்ளூ கலர் போட்டு. இந்த போட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இயக்கத்தில் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது தண்ணி மேலே வந்தப்போ இன்ஜின் வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சும்மா கிடக்குதுங்க. உங்களுக்கு இப்போ பாருங்கள், போட்டில் தான் இருக்கிறோம். தம்பி வருங்க சொன்னால் கேட்காம உள்ளே போய் உட்காந்துக்கிட்டே தண்ணி குடிச்சிட்டு ஜாலியாக கொஞ்சம் உட்காரலாம்ட்டு பிளான் போட்டுக்கிட்டே பாருங்க. அங்கே வரைக்கும் இருக்குது நீளம். ஒரு கிட்டத்தட்ட இது ஒரு இருபது அடி நீளம் இருக்க மாட்டிருக்குதுங்க. சும்மா சூப்பராக இருக்குதுங்க, ஜம்முன்னு. சரி வாங்க, அப்படியே நம்ம இந்த வழியாக போயிட்டு இந்த வழியாக போனீங்கன்னா நம்ம அப்படியே வெளியே போகலாங்க. அங்கே போயிட்டு அந்த வழியாக வெளியே போய்க்கலாம்.
நங்காஞ்சி அணையை பற்றி நீங்கள் பல தகவல்கள் பார்த்துருப்பீங்க. நங்காஞ்சி அணையில் தண்ணி எப்படி தேங்கி கிடக்குது, அது மட்டும் இல்லாமல் உள்ளே போயிட்டு போட்டை பார்த்தது, பரிசல் பார்த்தது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Mr.Shorts_Village சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபார் மோர் அண்ட் மோர் வீடியோஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள். இணைந்தே இருங்கள். நான் உங்கள் சிவா. பாய் பாய் நண்பர்களே.